நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே அன்னையினுடைய பங்கு என்பது இன்றியமையாத ஒன்று. இந்த உலகத்துல அன்னை இல்லாவிட்டால் இந்த உலகம் ஏது? இந்த மனிதர்கள் எங்கே? அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, அம்மா அப்படிங்கிற உறவுக்கு எப்பவுமே ஒரு சிறப்பம்சம் உண்டு. விலங்குகளாக இருந்தாலும் முதலில் கூப்பிடக்கூடியது மா அப்படிங்கிற உறவு தான். அம்மா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே அது ஒரு தனி உற்சாகம், அது ஒரு தனி சந்தோஷம். ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாருமே அம்மாவை எப்படி பார்த்துக்கிறோம், அம்மாவை எப்படி வச்சுக்கிறோம், அம்மாவை எப்படி சந்தோஷப்படுத்துறோம், அது அவங்க அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஒரு குடும்பத்தில் அம்மாவின் பங்கு என்பது ஒரு இன்றியமையாத ஒன்று. ஒரு குடும்பத்திற்காக தனது சந்தோஷத்தை எல்லாம் இழந்து கொடுப்பவர் தான் அம்மா. அவங்க பிறந்த வீட்டுல அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சிகரமாக வளர்ந்த அவங்க எப்ப மூன்று முடிச்ச வாங்கிக்கிறாங்களோ அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய இளமை பருவம் என்பது அதோட முடிஞ்சது. அதன் பிறகு மற்றவர்களின் சந்தோஷத்திற்காக தன்னுடைய சந்தோஷங்கள், தன்னுடைய இலக்குகள் எல்லாம் விட்டுட்டு குடும்பத்திற்காக, எப்படி தனக்கு மூன்று முடிச்சு போட்ட அந்த குடும்பத்திற்காக, அந்த கணவனின் குடும்பத்திற்காக தனது இலக்குகள் எல்லாம் விட்டுட்டு தியாகம் செய்யக்கூடியவர் தான் ஒரு அன்னை. அவங்க பிறந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா ஒரு வீடு கூட கூட்ட மாட்டாங்க, அவ்வளவு மகிழ்ச்சியா சந்தோஷமா வளர்ந்து வந்திருப்பாங்க. ஒரு நடக்கிறதுனா கூட அவங்க அப்பா தூக்கிட்டு போவாங்க. ஒரு பள்ளிக்கு போகிறதுனா கூட வாகனத்துல கூட்டிட்டு போவாங்க. 4 வீலர், 2 வீலர், அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த. ஆக மொத்தத்துல மக அப்படின்னாலே அப்பா தான். எவ்வளவு செல்லம் கொடுக்கணுமோ ஒவ்வொரு முறையும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்ப அவங்க கழுத்துல மூன்று முடிச்சு விழுகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே ஜெயிப்பாங்க. ஏன்னா அப்பா மகளுக்காக எல்லாம் விட்டு கொடுத்து போயிடுவார், மக ஒவ்வொரு டைமும் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. அது வரைக்கும் வெற்றியே கண்டுகிட்டு இருந்த அந்த மக எப்ப மூன்று முடிச்ச வாங்கினாங்களோ அவங்களுடைய வெற்றி, அவங்களுடைய கனவு, அவங்களுடைய இலக்குகள், அவங்களுடைய லட்சியங்கள் எல்லாம் அதோட முடிஞ்சிடும்.
எங்கேயோ நம்ம சொல்லலாம், சாதனை பெண்மணிகள், சிங்கப்பெண்ணே, வீர தமிழச்சி, வேலுநாச்சியார் பிறந்த மண்ணு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா நிறைய சொல்லலாம். இது நம்ம குடும்பங்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துலதான் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல் குடும்பம் நடத்துகிறாங்க. ஆனா இது நிறைய குடும்பங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல பல பிரச்சனைகளும் உருவாகுது. அதே நேரத்துல அந்த பொண்ணுங்க மூலமா தான் குடும்பமும் ஒரு அடுத்த நிலைமைக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கு. நம்ம கண் கூட நிறைய இடத்துல பார்க்கிறோம். எங்கேயோ ஒன்று ரெண்டு தப்பு நடக்குது. எப்ப மூன்று முடிச்சு வாங்கிக்கிறாங்களோ அதன் பிறகு அவங்களுடைய விஸ்வரூபம் என்பது வேற மாதிரி போகுது. அதுக்கு சரியான காரணம் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் ஒரு புரிந்துணர்வு இல்லாம இருக்கிறாங்க. இது எதுக்காக சொல்ல அப்படின்னா, இந்த இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் அன்னையை பத்தி அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க, எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க, எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அது அவங்கவுங்களுக்கு தான் வெளிச்சம். ஸோ என்னோட பார்வையில நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான், அன்னை இல்லாவிட்டால் அந்த குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது ஒரு கேள்விக்குறிதான். காலையில எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர் தான் அன்னை. அந்த குடும்பத்திற்காக மட்டுமல்ல, குடும்பத்தினுடைய உறவினர்கள் சார்ந்தவர்களாக யாராக இருந்தாலும் அவருடைய சந்தோஷத்திற்காகவும் விட்டுக் கொடுப்பவர் தான் ஒரு அன்னை. இன்னும் சொல்ல போனா ஒரு சில நேரங்கள்ல குழந்தைகளுக்காகவும் கணவர்களுக்காகவும் கணவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காகவும் தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர் தான். இப்ப ஆண்களை எடுத்துக்கிட்டா ஏதாவது ஒரு வகையில லீவ் போட்டுருவாங்க, சுற்றுலா போறேன், பிக்னிக் போறேன், எங்கேயோ ஒரு டூர் போயிடுவாங்க. ஆனா வீட்டில் உள்ள குடும்ப பெண்களுக்கு லீவு அப்படிங்கிறது கிடையாது. அதுவும் இந்த வேலைக்கு போற பெண்களுக்கு அதை விட இன்னும். ஒவ்வொருத்தருமே அன்னையுடைய பங்கை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அவர்களை மாற்றிக்கொண்டால் அவர்களது குடும்பமும் மிகச் சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.